முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஏழை எளிய பிள்ளைகளின் கல்வி உரிமைக்காக பல திட்டங்களை தீட்டினார்கள். விளிம்பு நிலை குடும்பங்களை சார்ந்த மாணவர்களுக்கு கல்வி சென்று சேருவதில் இருந்த தடைகளை தகர்த்தார்கள். அத்தகைய வழியில் சென்னை சேப்பாக்கம் தொகுதியை சார்ந்த மாணவர்களுக்கு கடந்த 3 ஆண்டுகளாக கல்வி உதவித்தொகை வழங்கி வருகிறார் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். அதன் தொடர்ச்சியாக கலைஞர் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு ராயப்பேட்டை YMCA மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 855 மாணவ மாணவியருக்கு சுமார் ரூபாய் 1,08,03,000 அளவுக்கு கல்வி உதவித்தொகையினை வழங்கி வாழ்த்தினார். கல்வி ஒன்றே அழியாத செல்வம் என்னும் முதலமைச்சர் அவர்களின் வார்த்தைகளுக்கேற்ப நம் மாணவர்களின் கல்விக்கு தொடர்ந்து துணை நிற்போம் என்று உரையாற்றினார் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்.